அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிற வீடியோவை போட்டிருந்தோம். அப்போ வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அம்மாம்மா ரத்தன ஐயா எப்படி இருக்காங்க, ஏன் ரத்தன ஐயா வந்து இப்போல்லாம் வரதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்காக வந்து ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தான். எப்படி கமெண்ட் போட்டிருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ரத்தன ஐயா வந்து இறந்துட்டாரு, அதனால தான் வர முடியல அப்படின்னு போட்டிருந்தான். ஏண்டா பரதேசி பண்ணாடா நாயே, ரத்தன ஐயா இறந்தா உனக்கு என்னடா கிடைக்கும் சொல்லுடா நாயே, நீயே சொல்லு. ரத்தன ஐயா அப்படி என்னடா உனக்கு பாவம் பண்ணினாரு? ரத்தன ஐயா இறந்தா உனக்கு என்னடா கிடைக்கும்? ஏன் உன் பொண்டாட்டி பிள்ளைங்க சாகக்கூடாதா? நீங்கெல்லாம் வாழணும், நீங்கெல்லாம் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க, நீங்கெல்லாம் அந்த மண்ணில் வாழணும். ஆனால் ஐயாவை இறந்து போகணும்னு சொல்றியடா நாயே, நீலாம் நல்லாவே இருக்க மாட்ட, நல்ல கதி போக மாட்ட, உனக்கெல்லாம் வந்து கை கால் விளங்காம தான்டா கிடப்ப. கண்டிப்பாக அப்படி சொன்னவன் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு சொந்தக்காரனோ இல்லை அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் என்ன ஜாதியோ அந்த ஜாதியை சார்ந்தவனாதான் கண்டிப்பாக இருப்பான். அந்த ரவிக்குமார் என்ன ஜாதியோ அந்த ஜாதியை சேர்ந்தவனாதான் இருப்பான். அதனால தான் ரத்னா ஐயாவை அவன் வந்து அப்படி சொல்கிறான். இல்லைன்னா அவன் வந்து ஐயாவை அப்படி சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஒன்று அவனுக்கு சொந்தக்காரனாக இருக்கணும், இல்லைன்னா அவனுடைய இனத்தை சேர்ந்தவனாக இருக்கணும். அப்படி ஒரு காரணத்தால தான் அவன் ரத்தன ஐயாவை அந்த மாதிரி சொல்கிறான். இல்லைன்னா அவன் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. சரிடா, இப்போ அந்த ரவிக்குமார் வந்து பள்ளிக்கு படிக்க போகிற குழந்தைங்கள என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்காலே வீடியோ போட்டிருக்கானுவோ. அதாவது சவுக்கு சங்கரே சொல்லியிருக்கான், ஒரு டீச்சரை ரவிக்குமார் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத சவுக்கு சங்கரை சொல்லியிருக்கான். ரவிக்குமார் வந்து அதாவது தப்பானவன் தான், கெட்டவன் தான், அவன் வந்து டீச்சர்ஸுங்களை மட்டும்தான் கையை வைப்பான், ஆனால் மற்றவங்கள்ட்ட யார்கிட்டையும் எதுவும் நடந்துக்க மாட்டான் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கிறான். அதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சொல்லி கொடுக்க போற டீச்சரை விட்டு வைக்க மாட்டானா, அடுத்தவன் பொண்டாட்டின்னு கூட நினைக்காம கேவலமான வேலையை செய்யறான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா ரத்தன ஐயா உத்தமருடா, இந்த உலகத்துல நல்லதை மட்டுமே நினைச்சு வாழ்ந்தவர். இந்த வயசு வரைக்கும் அவர் மனசுலயோ அவர் எண்ணத்துலயோ அவருடைய செயல்லையோ எந்த ஒரு வக்கர புத்தியும் கிடையாது. இந்த வயசுல கூட 10 பேத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரே தவிர யாரோட வாழ்க்கையும் அவரு கெடுத்ததே கிடையாது. நீ எவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனியோ, சப்போஸ் உன் பொண்டாட்டி கூட அந்த பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போறா அப்படின்னா கண்டிப்பா அவ யாரா இருப்பா அப்படிங்கிறத நீனே முடிவு பண்ணிக்க. ஏன்னா ஏற்கனவே சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கான், ரவிக்குமார் வந்து அங்க பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போற டீச்சரை இந்த மாதிரி பண்ணுவான் அப்படின்னு உங்க ஆள் தான்டா சொல்லியிருக்கிறான், நாங்க சொல்ல கிடையாது. அப்போ உன் பொண்டாட்டி கூட அந்த பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போறா அப்படின்னா அவ யாருக்கு பொண்டாட்டியா இருப்பா அப்படிங்கிறத யோசிச்சு பாருடா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த பள்ளிக்கு ஆதரவு கொடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கார்த்திக் பிள்ளை சொல்லியிருப்பான், அதாவது ரவிக்குமார் வந்து கிருத்திகாவை வச்சிருக்கான், இது வந்து சாந்திக்கே நல்லாவே தெரியும், சாந்திக்கு தெரிஞ்சு கூட தான் விட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படி ஒரு கேவலமானவன் தான் அந்த ரவிக்குமார். அது மட்டும் இல்லை, என்ன மாதிரி எத்தனையோ தாய் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு படிச்சுட்டு பிள்ளைங்க வீடு திரும்பட்டும் அப்படின்னு பல கனவுகளோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். ஆனா அவன் என்ன பண்றான், ஒவ்வொரு பிள்ளைங்களையும் மர்மமான முறையில உயிரை போக்கிட்டு எனக்கும் இதுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாதுன்னு ஒவ்வொரு சம்பவத்திலையும் தப்பிச்சு வெளியே வந்துகிட்டு இருக்கான். எங்கேயாவது ஒரு அநீதிகள் நடக்குது அப்படின்னா அந்த அநீதியை தட்டி கேட்கறதுக்கு தான் ஐயா போய் நிக்கிறாரே தவிர எந்த ஒரு அநீதிக்கும் துணை போக கிடையாது. உங்களுக்கு ஏன் அவர் மீது கோபம், அவர் சாகணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உனக்கு ஏன் கோபம் அப்படின்னா, நம்மளுடைய ஜாதிக்காரரா இருந்துகிட்டு நம்மளுடைய இனத்துக்காரரா இருந்துகிட்டே நம்ம செஞ்ச தப்புக்கு துணை போகாம நீதிக்கும் நியாயத்துக்கும் நிக்கிறாரே அப்படிங்கிற கோபம் தாண்டா உனக்குள்ளார வந்திருக்கணும். அதாவது உங்க ஜாதிக்காரரா இருந்துகிட்டே உனக்கு ஆதரவு கொடுத்திருந்தா நீ நல்லவருன்னு சொல்லியிருப்ப, அவரை வாழணும்னு சொல்லியிருப்ப. ஆனா தப்ப தட்டி கேட்கிற ஒரு காரணத்தால அவரை சாகணும் அப்படின்னு சொல்றியே, நீ நல்லா இருப்பியாடா? அதாவது தப்பு யாரு செஞ்சாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்றவங்க தாண்டா ஒரு மனுஷன். தப்ப வந்து யாரு செஞ்சிருந்தாலும் சரி, நம்மளுடைய சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தப்ப தப்புன்னு சொல்லி தட்டி கேட்கறவன் தாண்டா ஒவ்வொருத்தனும் மனுஷன். அவன் தாண்டா இந்த மண்ணுல வாழ்றதுக்கு தகுதி இருக்கு. ஐயா வந்து இந்த மண்ணுல வாழ்றதுக்கு தகுதியானவர். இந்த மண்ணுல வாழ்றதுக்கு தகுதி அற்றவர் யாரு அப்படின்னா நீ தாண்டா. ஏன்னா உன்னுடைய ஜாதிக்காரனா இருந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சும் அவனுக்கு சப்போர்ட் பண்ற, அவனுக்காக கமாண்ட் போடுற அப்படின்னா நீ இந்த மண்ணுல வாழ்றதுக்கு தகுதியே கிடையாது. நீ போய் செத்து போடா, நீ உன் குடும்பத்தோட கூட போய் செத்து போ, உன்னை யாரு வேணாங்கிறா? நம்ம ஜாதிக்காரன் ஒருத்தன் இப்படி பண்ணிட்டானே, இவனை ஒவ்வொரு நாளும் மீடியாவில காட்டுறாங்களே, வீடியோல காட்டுறாங்களே, இந்த தாய் போல எத்தனையோ தாய் அழுதுகிட்டு இருக்காளே, இப்படி நம்ம ஜாதிக்காரன் ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு நினைச்சு வெக்கப்படு, வேதனைப்படு, கேவலப்படு, நீ போய் குடும்பத்தோட சாகுடா. ஐயாவோட காலை கழுவி தண்ணி குடிச்சா கூட உங்களுக்கெல்லாம் புத்தி வராதுடா. அவரோட எண்ணம், செயல், அவருடைய நடவடிக்கை இதெல்லாம் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராதுடா. ஐயாவோட நோக்கம், எண்ணம், செயல் எல்லாமே என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்கும் கெடுதல் நடக்கக்கூடாது. அப்படி யாருக்காவது ஏதாவது ஒரு துன்பம், இன்னல்கள், ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க போயிட்டு அந்த பிரச்சனையில அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்துல நம்மளும் வந்து பங்கு கொள்ளணும், இந்த நாட்டுல நீதியை நிலைநிறுத்தணும் அப்படிங்கறதாண்டா அவரோட எண்ணமா இருந்துட்டு இருக்கு. உங்களை போல யார் குடும்பத்தை கெடுக்கலாம், யாரை அழிக்கலாம், யாருக்கு துரோகம் பண்ணலாம் அப்படின்ற நினப்பு அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையவே கிடையாதுடா. அவர் எதுக்காகடா சாகணும்? அவர் இன்னும் பல்லாண்டு வாழ்வாருடா. உங்களுடைய எண்ணத்துக்கும் உங்களுடைய புத்திக்கும் உங்களோட கேவலமான செயலுக்கும் நீங்க தான் அழிஞ்சு போவீங்க. ரத்தன் ஐயா ஒவ்வொருத்தங்க மனசுலயும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. உங்களை மாதிரி ஒவ்வொருத்தங்க வாயிலையும் சாபம் வாங்கிட்டு இருக்க கிடையாது. உங்களை மாதிரி நாய்ங்க தான் எல்லாரும் நாங்க சபிச்சுக்கிட்டு சாபம் விட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஐயா வாழ கிடையாதுடா.
ஒவ்வொருத்தங்க மனசுலையும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. ஐயாவோட நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணத்துக்கும் நல்ல சிந்தனைக்கும் தாண்டா அவரு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்காரு. உங்களை போல கேவலமான புத்தி, கேவலமான செயல் கொண்ட உங்களுக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா நோயும் வரும்டா. ஆனா ஐயா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, நீங்க செஞ்ச தப்ப தட்டி கேட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவரை சபிக்கிறியே, நீ நல்லாவே இருக்க மாட்டடா. நம்ம ஐயா ரத்தன் ஐயா அவர்கள் நல்லா இருக்காரு, ஆரோக்கியமா இருக்கிறாருங்க. ஐயா கிட்ட நாங்களும் அப்பைக்கப்ப பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஐயா வந்து இப்ப நம்ம வழக்குக்கு வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி கேஸ் வந்து விசாரணைக்கு வரட்டும், இல்லைன்னா நம்ம கேட்ட ஆர்டர் போடட்டும், அதன் பிறகு வரலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தால தான் ஐயா வராம இருக்கிறாங்க. ஏன்னா ஐயாவால் அவ்வளோ தூரம் பயணிச்சு வந்து வந்து போயிட்டு இருக்க முடியாது. நம்ம கேஸில் தான் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஐயா தான் வந்து நம்மளுடைய வழக்குக்கு வந்து இந்த மாதிரி சிபிசிஐடி ஒருதலைபட்சமான விசாரணையை பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இந்த விசாரணை தேவையில்லை, எங்களுக்கு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில வேற ஒரு சிறப்பு குழு வேணும். நம்ம ஐயா பாப்பா மகன் ஐயா, சங்கரசுப்பு சாரு அவர்கள் எல்லாருமே ஒன்னா கூடிதாங்க இந்த முடிவை எடுத்தாங்க. எல்லாரும் கூடி முடிவு எடுத்து தாங்க இந்த மனுவே நம்ம போட்டோம். நம்ம மனு போட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரப்போகுது. ஆனால் நமக்கான ஆர்டர்ஸ் வந்து கிடைக்காம நாட்கள் தள்ளிக்கிட்டு போகுது. கண்டிப்பாக நம்ம வழக்குக்கு ஆர்டர் போட்ட பிறகு ஐயா வருவார். இப்போ நம்மளுடைய வழக்குக்கு அந்த ஆர்டருக்காக தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்டர் வந்த பிறகுதான் அதுக்கு அடுத்து தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரத்தனா ஐயா, பாப்பா மோகன் ஐயா, சங்கரசுப்பு சாரு இவங்க எல்லாம் ஒன்றா இணைஞ்சிதாங்க பேசி அடுத்ததான் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத செய்வாங்க. நம்மளுடைய வழக்குல இருந்து ஐயா எப்பவும் விலகி போகவே இல்லைங்க. நம்மளுடைய வழக்குல ஒவ்வொரு முறையும் என்ன நடக்குதோ அதை ஐயா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஐயாவுக்கும் எல்லா தகவலும் தெரியும். உங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்காம ஐயா ஒரு காலமும் ஓய போறதே கிடையாதுடா. ஐயாவுக்கு சாபமிட்டு கமெண்ட் போட்ட அந்த பரதேசி பண்ணட நாய்க்கு மீண்டும் சொல்கிறேங்க, புறம்போக்கு நாயே, உங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்காம ஐயா ஒரு காலமும் ஓய மாட்டார். என்னுடைய சார்பிலையும் உங்களுடைய அனைவரோட சார்பிலையும் சொல்கிறேங்க, நம்ம ரத்தனா ஐயா அவர்கள் நோய் நொடியின்றி பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்துவோங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க.